நாளில் செய்யும் வினிதாரின் செய்யும் என நாடி வந்து கோழியில் செய்யும் கொடுங்கூற்றில் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே ரிஷப ராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது கிருத்திகை இரண்டு மூன்று பாத நான்கு பாதங்கள் ரோகிணி மிருக சிரிஷம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கிய ராசிநாதன் பத்தாம் இடத்தில் அமுக்கலமாக இருக்கார் பத்துக்குடையவன் சனி பகவானோடு இணைந்து இருக்கிறார் உங்களை பொறுத்தவரையும் ஏழுக்குடையவன் ஒன்பது பத்தில் இருக்கிறார் செவ்வாய் பகவான் சிறப்பான ஒரு அமைப்பு இதில் இன்னும் ஒரு முத்தாய்ப்பான ஒரு விஷயம் என்னென்னா ராகு பகவான் பதினொன்றில் இருக்கார் பதினொன்றுக்குடைய குரு பகவான் பன்னெண்டில் இருந்து குரு பார்வை நாலாம் இடம் ஆறாம் இடம் எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறது அப்போது இந்த வார கிரகங்கள் இந்த ரிஷபராசிக்கு அளப்பரிய பலன்களை வாரி வழங்க போகிறது என்று சொன்னால் மிகையாகாது பாருங்கள் ராசிநாதன் பத்தாம் இடத்தில் இருக்கார் உங்களுடைய சிந்தனைகள் செயல்கள் எண்ணங்கள் எல்லாம் தொழிலை பற்றியும் இல்லை நீங்கள் பார்க்குற உத்தியோகத்தை பற்றி அதில் அதையே முழு மூச்சாக இருந்து சிந்து நீங்கள் இன்வால்மெண்ட்டோட சக்ஸஸ் பெறக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்குது அதுலேயும் இது பத்தாம் இடத்துல சுக்கரன் அமர்ந்திருக்கிறாருன்னா கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள் சனி பகவானும் அங்கே இருக்காரு இப்போ கலைத்துறை சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடியவர்கள் கேமராவுக்கு முன்னால் இயங்குபவர்கள் கேமராவுக்கு பின்னால் இயக்குபவர்கள் முன்னால் நடிக்கிறவங்க பின்னாடி டெக்னீஷியன் எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காலகட்டம் அது மட்டும் இல்லைங்க வார கடைசியில் செவ்வாயும் அங்கே தான் வந்துடுறார் கடைசி மூணு நாள் அப்போ சனி செவ்வாய் டெக்னீஷியன் அதாவது மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் ம டிப்ளமா இந்த டெக்னிக்கல் வைஸ் ஒரு கம்பெனி லேத் ஃபேக்ட்ரி இப்படி இதில் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் கூட சிறப்பான காலகட்டம் அவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும் சலுகைகள் கிடைக்கும் சம்பாத்தியம் கிடைக்கும் இப்போ பூமிக்கு அடியில் நிலக்கரி சுரங்கம் பெட்ரோலியம் ப்ராடெக்ட் இதில் வேலை பார்க்குறவங்களுக்கும் சிறப்பான காலகட்டம் சின்ன லேத் ஃபேக்ட்ரி பெரிய கம்பெனி வரைக்கும் பார்த்திங்கன்னா இரும்பு இல்லாத உபகரணம் இல்லை இப்போ இரும்பு சார்ந்த தொழில் கம்பெனி ஒரு லேத் ஃபேக்ட்ரி இதெல்லாம் வந்து முதலாளித்துவத்துக்கும் சரி தொழிலாளிக்கும் சரி எந்த ஒரு இதுவும் இல்லாமல் என்னவா முதல் நாலு நாள் சூரியன் இருக்கார் அதுக்கப்புறம் மீனத்துக்கு போயிடுறாரு கொஞ்சம் கருத்து வேறுபாடு வந்த போதிலும் ஒரு சுமூகமான ஒரு சூழல் ஏற்படும் நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும் மற்றபடி அரசு அதாவது கருவூலம் அரசு கருவூலம் வங்கிகள் இன்சூரன்ஸு ஃபைனான்ஸு துணி கடை நகைக்கடை வியாபாரிகள் அது உற்பத்தியாளர்கள் அதில் வேலை பார்க்கக்கூடிய அன்பர்கள் ஃப்ளாட் ப்ரோமோட்டர்ஸ் பில்டர்ஸ் கட்டிடக் கலைஞர்கள் இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள் ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள் செங்கல் மணல் ஜல்லி ஆர்வஸ் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்கள் இவங்க எல்லோருக்குமே சிறப்பான காலகட்டம் விவசாயம் விவசாயம் சார்ந்த பிரிவில் பணியாற்றுபவர்களுக்கும் சரி இப்படி கல்வி நிறுவனங்கள் கல்விக்கூடங்கள் கல்வியாளர்கள் கல்வி மாணவச் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கும் இந்த வாரம் ஒரு அற்புதமான ஒரு வாரம் சாதிக்கக்கூடிய ஒரு வாரம் என்று சொன்னால் மிகையாகாது வெளியூர் வெளி மாநிலம் வெளிநாட்டு பயணம் போகணும்னு நினைக்கிறவங்க உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கோங்க இந்த காலகட்டம் வெளிநாட்டுக்கு போகக்கூடிய அமைப்பு இருந்தால் நீங்கள் தாராளமாக சொல்லலாம் நல்லதே நடக்கும் உயர்கல்விக்காக போனாலும் சரி உத்தியோகத்துக்காக போனாலும் சரி சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு மற்றபடி இந்த ரிஷபராசி அன்பர்கள் பார்த்திங்கன்னா வீடு வாங்க மனை வாங்க தோட்டம் வாங்க இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலகட்டம் பிள்ளைகளுடைய கல்வி மிக சிறப்பாக அமையும் சொத்து பத்து வாங்க வண்டி வாகனங்கள் வாங்க கண்டிப்பாக உகந்த வாரம் அப்படின்னே சொல்லலாம் சாதிப்பீங்க எதிரிகள் ஓடி ஒளிவார்கள் கடன் சுமை படிப்படியாக குறையும் கோர்ட்டில் கேஸ் இதாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும் மற்றபடி வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல தகவல் கண்டிப்பாக வரும் ஏழாம் இடத்து அதிபதி நல்ல நிலையில் இருந்த போதிலும் ஏழாம் இடத்தை சனி பகவான் பார்க்கறதால உங்கள் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் அன்னோன்னியம் இருந்த போதிலும் அவங்களுக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடும் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க எட்டாம் இடத்தை குரு பார்க்குறார் கடன்கள் வசூலாகும் இன்சூரன்ஸ் பணம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம் வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பேருக்கு மாற்றி எழுதக்கூடிய பரீத ராஜயோகம் அமைகிறது சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு ஒரு யோகமான காலங்க தொழில் நல்ல அபிவிருத்தி ஆகி நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க மற்றபடி வெளிநாட்டு விஷயம் அனுகூலத்தை தரும் நீங்கள் உயர்கல்விக்காக போனாலும் சரி உத்தியோகத்துக்காக போனாலும் சரி சாதிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம் அதுலேயும் குறிப்பாக சொந்த தொழில் பண்ணுறவங்க இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க இதில் வந்து பார்த்திங்கன்னா சரியான ஒரு வருமானம் நல்ல ஒரு நூறுரூபா எதிர்பார்க்குற இடத்துல நூறுரூபா கட்டே கிடைக்கும்னா பாருங்களேன் அந்த அளவுக்கு நல்ல லாபமான லாப மிகுதி ஏற்படும் பன்னெண்டில் குரு இருந்தாலும் செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவுகளை ஏற்படுத்தி கொள்வீர்கள் மற்றபடி குறை ஒன்றும் இல்லை சுப செலவுனால் வீடு வாங்க மனை வாங்க ஃப்ளாட்டு வாங்க மற்றபடி உங்களுக்கு கார் வண்டி வாகனங்கள் வாங்கிறது இல்லை அதை மாற்றி அமைக்கிறது பிள்ளைகளுடைய கல்விக்காக செலவு பண்ணுறது வெளிநாட்டு பயணத்துக்காக முயற்சி பண்ணி அதுக்காக செலவினங்கள் இப்படி உங்களுக்கு இந்த வா வாரம் சுப செலவுகள் ஏற்பட்டாலும் அது அற்புதமான ஒரு வாரம் ரிஷபராசி அன்பர்கள் சாதிக்க போகிறீங்க சந்தோஷப்பட போகிறீங்க என்று சொன்னால் மிகையாகாது நீங்கள் பூர்வீகத்தில் எதா ஏதாவது பிரச்சனை வரும் அஞ்சாம் இடத்துல கேது இருக்கார் பிள்ளைகளுக்கு உங்களுக்கும் எதாவது இடர்பாடுகள் வரலாம் மற்றபடி குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள் பிள்ளையாரை வழிபாடு பண்ணுங்கள் இந்த வாரம் ரொம்ப ரொம்ப அமுக்கலமாக இருக்கும் ராகு பகவான் உங்களுக்கு கொட்டி கொடுக்க போகிறார் யோக பாக்கியத்தை தரப்போகிறார் என்று சொன்னால் மிகையாகாது என்று சொன்னால் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இதுபோன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்